Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஒரு சாதாரண புத்தக வெளியீட்டு விழா, இதுக்கு பயங்கர ஹைப் கிடைக்குது. அது காரணம் விஜய் வர்றது தான். அதனால அம்பேத்கரை பத்தி விஜய்க்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவங்க அறியாமையில கேட்குறாங்க. இவர் வந்தாருன்னா தலித் ஓட் பேங்க் ஷிஃப்ட் ஆயிடுமோன்ற அச்சத்தில் இருக்கிறவங்க கேட்குறாங்க. நான் பச்சையாக சொல்கிறேன், விஜய் வராருன்னு உடனே தான் மு.க. ஸ்டாலின் வீட்டில் அம்பேத்கர் படம் வச்சு மரியாதை செலுத்துறாரு. இது எப்படி நடந்தது? எல்லா வருஷம் இந்த மாதிரி நடந்திருக்குதா? விஜய் வந்து ஒரு விஷயத்தை தொட்டார்னா அது வந்து கொஞ்சம் திமுகவுக்கு எதிராக அவர் வைக்கிற அந்த கூர்மையான விமர்சனங்கள் இருக்கு இல்லையா, ஊழல் நிர்வாகம், இருமாப்புடன் வந்து நீங்க இது பண்றீங்க, தலித் மக்களுக்கு எதிரான குற்றங்களை நீங்க விசாரிக்கிறது இல்லை. அவருடைய கூர்மையான பேச்சு விமர்சனம் தமிழ்நாடு அமைச்சர்களையும் பதபதைக்க வச்சிருக்கு. விஜய் ரொம்ப மரியாதை வச்சிருக்காரு தொல் திருமாவளவன் மேல. தொல் திருமாவளவன் ரொம்ப நாகரிகமாக பண்பாட்டோடு ரொம்ப சிறப்பாக நடந்தது, மகிழ்ச்சி தெரிவிக்கிறார். மதப்பட்ட ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்காங்க. ஆனால் இந்த நடுவில் சிண்டு முடிஞ்சு விடுறாங்க பாருங்க, எம்எல்ஏக்கள் எம்பிக்கள், இவங்க தான் பதட்டத்தில் இருக்காங்க. தெளிவாக மணிப்பூரை எடுத்தார். இதை கண்டு கொள்ளாம ஒரு ஒன்றிய அரசுல நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். அதே தொனியில உடனே சொன்னார், மாநிலத்தில் என்ன வாழுது, மக்கள் விரோத ஆட்சி நடக்குது, சுயநலமான கூட்டணி கணக்கை மக்கள் மைனஸ் பண்ணிடுவாங்க. இவங்க இப்போ இருக்கிறதுல பாதி தேர்தா பாருங்க. நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன், எள்ளு தான் எண்ணெய்க்கு காயணும், எலிப்புழுக்கு எதுக்கு காயணும்? திமுகவினர் விஜயுடைய பேச்சை கேட்டு அவர் மேல பாயலாம், who is விஜய்லாம். ஆனா லாயல் தன் த கிங்குன்னுவாங்க இல்லையா, அரசனை மிஞ்சிய ராஜ விசுவாசத்துல செயல்படுறாங்க. அது தமிழ்நாட்டு அரசியலுக்கு நல்லதல்ல. தமிழ்நாட்டில் சமூக நீதி அது இது பண்ணிட்டோன்றாங்களே, இவங்களால வந்து வேங்க வயல்ல தலித் காலனியில குடிக்கிற தண்ணீர் தொட்டியில மலத்தை கலந்துருக்கான அந்த மிருகங்கள், அவங்கள வந்து பிடிக்க முடியாது அவங்களால. விஜய் is very correct. குறிப்பிட்ட ஜாதியினர் ஓட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் CK Mathivanan அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழா விகடன் குழுமம் சார்பாக நடைபெற்றது. விஜய் அவர்கள் தான் தலைமை ஏற்று அந்த புத்தகத்தை வந்து வெளியிட்டு சிறப்புரையாற்றினார். இந்த புத்தக வெளியீட்டிற்கு விஜய் அவர்கள் ஏன் முதல்ல வரணுங்கிற கேள்வி எல்லாட்டையுமே இருந்துச்சு. ஒரு நடிகர் இப்போதான் கட்சி ஆரம்பிச்சிருக்கார், அம்பேத்கரை பற்றி எதுவுமே தெரியாது, அவருக்கு அந்த இது கூப்பிடுறீங்க அப்படிங்கிறது நிறைய பேச்சு ஏற்பட்டது. அந்த நிகழ்ச்சியில் அவர் எப்படி பேசினார், ஏன் இந்த கேள்வியெல்லாம் ஏற்பட என்ன காரணம் சார்?
அதாவதுங்க, ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு ஒருத்தரை கூப்பிடுறது, அந்த புத்தகம் வெளியிடுறவங்களுடைய ஆர்கனைசர்ஸுடைய தனிப்பட்ட விருப்பம், விருப்பு வெறுப்பு தான். அதுக்காக அவர் அந்த சப்ஜெக்டில் மிகப்பெரிய நாலெட்ஜபிள் பர்சனாக இருக்கணும், எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும், அதெல்லாம் சும்மா பேச்சு. பொது வெளியில் பொதுமக்கள்கிட்ட பிரபலமாக இருக்கிற எல்லோரும், இப்போ டெக்ஸ்டைல் கடையை திறக்கிறதுக்கு நடிகைகளை கூப்பிட்றாங்க. எதுக்கு நடிகைகளுக்கும் அந்த டெக்ஸ்டைல் கடைக்கும் என்ன சம்மந்தம் நான் கேட்போம். இது ஒரு செலிபிரிட்டி. விஜய் வந்து இன்றைக்கி நீங்கள் யார் மறுத்தாலும் மறைத்தாலும் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ரொம்ப பாப்புலரான ஒரு ஆள். அதுவும் யங் பீப்புள்கிட்ட, இளைஞர்கள்கிட்ட மிகப்பெரிய அளவு வந்து அவருக்கு மரியாதை இருக்குது, மதிப்பு இருக்குது. நேற்று நீங்கள் பாருங்கள், இது ஒரு சாதாரண புத்தக வெளியீட்டு விழா, இதுக்கு பயங்கர ஹைப்பு கிடைக்குது மீடியாவில், சோஷியல் மீடியாவில். அது காரணம் விஜய் வர்றது தான். அப்போ அதனால் அவரை கூப்பிடுறதுன்றது ஆனந்த விகடன் நிறுவனத்தினுடைய சாய்ஸ், அதை அவங்க பண்ணியிருக்காங்க. இதை போயிட்டு அவருக்கு என்ன தெரியும் அம்பேத்கரை பற்றி அப்படின்னு சொன்னால், அவர் எதுவும் தெரியாமலா அந்த +2 மாணவர்களுக்கு இந்த கட்சி பற்றிலாம் அறிவிக்கிறதுக்கு முன்னாலே ஒரு இது உற்சாகப்படுத்தி பரிசு கொடுத்தாரு.
ம்.
அதில் 3 பேரை பற்றி படிங்கன்னு சொன்னார் மாணவர்கள்கிட்ட. என்ன படிங்கன்னு சொன்னார்? அம்பேத்கரை படியுங்கள், காமராஜரை படியுங்கள், பெரியாரை படியுங்கள்னு சொன்னார். அண்ணாவை சொல்லலைன்றதான் இவங்க கடுப்பு, புரியுதா உங்களுக்கு?
ம்.
அதனால் ஒரு ஆள் தான் வந்து நான் படத்தை பார்த்தேன் ரொம்ப நல்லா இருக்குது, அந்த படம் பாருங்கள் சூப்பராக இருக்குன்னு தானே சொல்லுவான். அப்போ அம்பேத்கரை பற்றி அவர் படித்து, அவருக்கு 50 வயசு ஆகுதுங்க, அவர் ஒன்றும் பிறந்த குழந்தை இல்லை விஜய். அவரும் வந்து ஒரு திரைத்துறையில் ஒரு 30 வருஷம் அடிபட்டிருக்காரு. அவர் ஒரு கல்லூரி படித்த ஒருத்தர். அப்போ அவர் புத்தகம் படிக்க மாட்டாரா? இல்லை அவருக்கு விவரம் எதுவும் தெரிஞ்சிக்க வாய்ப்பே இல்லையா இன்றைக்கி இருக்கிற நிலைமையில்? அப்போது அவர் இந்த கட்சியெலாம் தொடங்குறதுக்கு முன்னாலேயே அம்பேத்கரை பற்றி படித்து அதில் இம்ப்ரெஸ் ஆனதால் தானே அவர் வந்து மாணவர்கள்கிட்ட அம்பேத்கரை படிங்கன்றாரு. எதுக்காக சொன்னார்? ரைட், விக்கிரவாண்டியில் நடந்த மாநாட்டில் 5 தலைவர்களை அவர் வந்து தன்னுடைய கொள்கை தலைவர்களாக, கோட்பாடு தலைவர்களாக சொன்னார். அதில் அம்பேத்கரை வச்சிருந்தாரா? அப்போது அம்பேத்கரை பற்றி விஜய்க்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவங்க அறியாமையில் கேட்குறாங்க. இல்லைன்னா அவர் வந்தார்னா தலித் மக்கள்கிட்ட ஆதரவு வந்துருமோ, தலித் ஓட் பேங்க்கு ஷிஃப்ட் ஆகிடுமோன்ற அச்சத்தில் இருக்கிறவங்க கேட்குறாங்க. மற்றபடி விஜயை வந்து அவங்க கூப்பிட்டது, அவர் அதை ஒத்துக்கிட்டு போனது, என்னை பொறுத்த வரைக்கும் அம்பேத்கர் புக்கு நேற்று அதிகமாக பேசப்பட்டது. ஏங்க நான் பச்சையாக சொல்கிறேன், அம்பேத்கர் இந்த நிகழ்ச்சியை கலந்துக்கிட்டு விஜய் வராருன்னு உடனே தான் மு.க. ஸ்டாலின் வீட்டில் அம்பேத்கர் படம் வச்சு மரியாதை செலுத்துகிறாரு, அமைச்சர்கள் எல்லாம் மரியாதை செலுத்துகிறாங்க. இது எப்படி நடந்தது? எல்லா வருஷம் இந்த மாதிரி நடந்துருக்குதா? அப்போது விஜய் வந்து ஒரு விஷயத்தை தொட்டார்னா அது வந்து கொஞ்சம் பெரிய அளவுக்கு ஜனங்க மத்தியில் போகுதுன்றது புரிஞ்சு ஒருவேளை விகடன் பிரசுரம் வந்து அவரை அழைச்சிருக்கலாம். அது ஒன்றும் தப்பு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் இந்த நிகழ்ச்சிக்கு போகாததன் மூலம் அவருக்கு தான் இழப்பு. அவருக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இது. ஏன்னா அம்பேத்கரை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து சேர்த்தது, அந்த அவருடைய கோட்பாடுகளுக்காக இத்தனை வருஷம் உழைச்சிட்ருக்கிறவர், இந்த நூல் உருவாவதற்கே அவர் தான் காரணன்றாங்க. பேக்ரவுண்ட்லேருந்து நிறைய அவர் ஆலோசனை சொல்லியிருக்காருன்னு அந்த விகடன் ஆசிரியர் முருகனை பப்ளிக்காக அக்னாலேஜ் பண்ணியிருக்காரு. ஆகவே அவர் கலந்துட்டுருக்கணும். அவர் கலந்துக்காமல் தவிர்த்தது என்பது அது அவ்வளோ சரியில்லைன்றதான் என்னுடைய கருத்து. அடுத்தது விஜயனுடைய ஸ்பீச் ரியலாக ஒரு 11 நிமிஷம் தான் பேசினார். அம்பேத்கரை பற்றி ரொம்ப ஒரு முன்னால் கொஞ்சம் பேசினார். எல்லாருக்கும் தெரியும் இப்போ அம்பேத்கரை பற்றி பேசிக்கான விஷயங்கள் புதுசாக எதுவும் யாரும் இப்போ சொல்ல முடியாது, எல்லாருக்கும் தெரியும். விஜய் நேற்று பேசுனதை விட அதிகமான விஷயங்கள் தெரிஞ்சவங்க தான் இந்தியாவில் இருக்காங்க, தமிழ்நாட்டில் இருக்காங்க. அதில் விட அதில் இந்த இது இருக்குது பாருங்கள், பாலிட்டிக்ஸ். இன்றைக்கி வந்து அவர் எப்படி விக்கிரவாண்டி மாநாட்டில் ஐடியாலஜிக்கல் எனிமி, பொலிட்டிக்கல் எனிமின்னு தன்னுடைய அரசியல் எதிரிகளையும் சித்தாந்த எதிரிகளையும் தெளிவாக தீர்க்கமாக கிறிஸ்டல் கிளியராக ஐடென்டிஃபை பண்ணாரோ, அதே மாதிரி இந்த கூட்டத்திலேயும் தெளிவாக மணிப்பூரை எடுத்தார். இந்த மாதிரி ஒரு மாநிலத்தில் கலவரம் நடந்துட்டுருக்கு, தாக்கப்படுகிறார்கள், இதை கண்டு கொள்ளாமல் அக்கறை இல்லாமல் ஒரு ஒன்றிய அரசில் நம்ம இருந்துகிட்ருக்குறோம் அப்படின்னு ஒரு முக்கியமான பாயிண்ட்டை சொன்னார் மக்கள் கவனத்துக்கு. ஏன்னா இதை நான் சொன்னால் எத்தனை பேர் கேட்பாங்க? நேற்று மணிப்பூர்னு நிறைய பேர் தேடி இருப்பாங்க இணையத்தில். அதே தொனியில் உடனே சொன்னார், மாநிலத்தில் என்ன வாழுது, மாநிலத்தில் மக்கள் விரோத ஆட்சி நடக்குது. இது உண்மைதானே? மக்கள் விரோத ஆட்சி தானே. நாங்கள் 1000 ரூபாய் கொடுத்துட்டோம், நாங்கள் விடியல் பயணத்தை கொடுத்துட்டோன்னா இன்றைக்கி பாருங்கள், 16 கோடியில் கட்டின ஒரு பாலம் இந்த வெள்ளத்தில் போயிடுச்சு. ஏன் போச்சு? திருவண்ணாமலை பக்கத்தில் நேற்று கூட எதிர்கட்சி தலைவர் போய் பார்த்துட்டு அறிக்கையெல்லாம் விட்டுருக்காரு. இது எந்த அளவுக்கு நியாயம்? திறந்து 3 மாதத்தில் வெள்ளத்தில் போகிற அளவுக்கு பாலத்தை கட்டுவோம். இப்போ இந்த 16 கோடி வந்து மக்கள் வரி பணம் தானே. அவர் கூட்டணியை பற்றி ஒன்று சொன்னார். நீங்கள் உங்கள் சுயநலத்துக்காக ஒரு கூட்டணியை வச்சுக்கிட்டு இந்த கணக்கு போட்டுக்கிட்டு அடுத்த வாட்டி இருமாப்புடன் 200 சீட்டுக்கு மேலே, இது மாதிரி இருமாப்புடன் மோடி 400க்கு மேல்னு சொல்லி தான் இப்போ 2 பேர் துணையோடு தனிப்பெரும்பான்மை இழந்து இன்றைக்கி ஆட்சியில் உட்காந்துட்ருக்காரு.
200
இவங்க 200, இப்போ சேகர் பாபு ஒரு காணொலியில் பார்த்தேன், 200 அல்ல 234. ஏன் எடுத்துகிட்டு போயிடுங்களேன் எல்லாத்தையும். முதல்வரும் துணை முதல்வரும் இருமாப்போடு பேசுகிறாங்க. அதுதான் 200க்கு மேலே, 200 இல்லை. அதான் சொன்னார் பாருங்க, உங்கள் சுயநலமான கூட்டணி கணக்கை மக்கள் மைனஸ் பண்ணிடுவாங்க. இவங்க இப்போ இருக்கிறதுல பாதி தேர்தா பாருங்க. நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன், நான் வந்து சார்பு நிலை இல்லாமல் சொல்கிறேன்.
ம்.
திமுக கடந்த 50 வருஷத்தில் ஒரு முறை ஜெயிச்சு அடுத்த முறை மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக வரலாறே இல்லை. நீங்கள் அதை பாருங்கள்.
ம்.
ஸோ 26இல் அவங்க ஆட்சி கண்டிப்பாக வராது, மாற்று ஆட்சி தான் வரும்.
ம்.
அது அண்ணா திமுக, தவெக இப்படி 2 பேர் இருக்காங்க களத்தில்.
ம்.
2 பேரும் சேர்ந்து வருவாங்களா இல்லை தனியாக யாராவது வருவாங்களான்றது இன்னும் போக போக இருக்குது.
ம்.
ஆனால் திமுக வராது என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன்.
இப்போ அவரோட பேச்சு இடத்துல நம்ம
அதே போல் அந்த கூட்டணி பலம் இருக்கு இல்லையா, கூட்டணி இல்லாமல் திமுக ஜெயிச்சதே கிடையாதுங்க இதுவரையில் தேர்தலில்.
ம்.
அதே போல் கூட்டணியோடும் தோற்று இருக்குது.
ம்.
15 கட்சி கூட்டணி வச்சப்பவும் திமுக தோற்று இருக்குது.
ம்.
அதனால் இந்த கூட்டணி இல்லைன்னா ரொம்ப, அதனால தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப டச்சியாக ஃபீல் பண்ணுறாங்க. கூட்டணி வந்து பலமாக இருக்குது, இங்கே யாரும் பிரிக்க முடியாது பிரிக்க முடியாதுன்னு சொல்கிறதுக்கு காரணமே கூட்டணி போச்சுன்னா காலி. அதை தான் தெளிவாக சொல்கிறார், அதை தான் அட்டாக் பண்ணுறார் விஜய்.
ம்.
உங்கள் சுயநல கூட்டணி கணக்கெல்லாம் மக்கள் மைனஸ் ஆக்கிடுவாங்க.
அந்த மேடையில் அந்த பேச்சு ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் வந்து, அந்த மேடை வந்து எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தகம் வெளியிட்டுள்ள தலித்துகள், இந்த ரொம்ப தாழ்த்தப்பட்ட மக்கள் எந்த அளவுல கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து முன் வச்சு, அதாவது நாங்குநேரி இஷ்யூவாக இருக்கட்டும், வேங்கை வயல் இஷ்யூவாக இருக்கட்டும், இதெல்லாம் முன் வச்சு.
இல்லை அது மட்டும் இல்லைங்க, 2 பஞ்சாயத்து தலைவர்களாக இருக்க பெண்களை வர வச்சு விஜய் வந்து பொன்னாடை போத்தினார். இன்றைக்கி தமிழ்நாட்டில் சமூக நீதி அது இது பண்ணிட்டோன்றாங்களே, இவங்களால் வந்து எங்கள் ஆட்சியில் ஆணவ கொலை நடக்கலைன்னு சொல்ல முடியுமா? ஜாதியின் பெயரால் கலப்பு திருமணம் பண்ண ஆட்களை கொலை பண்ணல, நடக்கலை 3 வருஷத்தில் சொல்ல முடியுமா இவங்களால்? இன்றைக்கி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பஞ்சாயத்து தலைவர்களை சேரில் உட்கார விட மாட்டேன்றாங்க, தரையில் உட்காந்து வேலை செய்கிறாங்க, அவங்கள கொடியேற்ற அனுமதிக்கலை. இப்படி பல நிகழ்ச்சிகள் 3 வருஷத்து நடந்திருக்கு தலித் பஞ்சாயத்து தலைவர்கள் தலைவிகளுக்கு.
ம்.
இவங்க என்ன சமூக நீதியை பற்றி பேசுகிறாங்க? வேங்கை வயல் ரொம்ப மானக்கேடுங்க. பெரியார் மண் சீர்திருத்தம் பண்ணோம், அதை பண்ணோம், இதை பண்ணோன்றவங்க வேங்கை வயலில் இந்த குழந்தைகள் குடிக்கிற மக்கள், அந்த தலித் காலனியில் இருக்கிற மக்கள் குடிக்கிற தண்ணீர் தொட்டியில் மலத்தை கலந்துருக்கான அந்த மிருகங்கள், அவங்கள வந்து பிடிக்க முடியாது. அவங்களால பிடிக்க முடியலைன்றதை நான் ஒத்துக்க மாட்டேன். Vijay is very correct. போலீஸுக்கு பவர் இல்லை, சக்தி இல்லை, ஆற்றல் இல்லை என்பதில் பிரச்சனை.
இதை வந்து அந்த மாவட்டத்தில் இருக்கிற குறிப்பிட்ட ஜாதியினர் ஓட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக ஜாதி கணக்கு தான், இது வேற ஒன்றுமே கிடையாது. அதனால் இவங்க வந்து ஆட்சியில் சுபிட்சமாக இருக்காங்கன்றதெல்லாம் கிடையாது, குறிப்பாக தலித் மக்களுக்கு. ஆனால் என்னென்னா கூட்டணி நிர்பந்தம் காரணமாக கூட்டணிக்கு தர்ம சங்கடம் கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக திருமாவளவனும் மற்ற தலித் தலைவர்களும் அமைதியாக இருக்கிறது தான் ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது.
அம்பேத்கரை கையில் எடுக்கின்ற ஒரு சில குறிப்பிட்ட தலைவர்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. இப்போ ஆளுநர் ஷா நவாஸ் கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், வந்து அம்பேத்கர் இருக்கிற எல்லாரும் கூட நாங்கள் கூட்டணி வைக்க முடியுமா அப்படிங்கிற பேச்சு இருந்துச்சு. ஆனால் விஜய் அவர்கள் மட்டும்தான் இப்போதைக்கு வெளிப்படையாக பொது வெளியில திருமாவளவன் அவர்களுக்கு அப்புறம் வெளிப்படையாக இப்போ பேசிக்கிற விஷயம் வந்து திமுகவுக்கு எந்த அளவு அழுத்தத்தை கொடுக்கும். இவர் மேடை பேச்சையும் அம்பேத்கரை மென்ஷன் பண்ணி தான் பேசியும் இருக்கிறார்
ஒவ்வொரு பேச்சும் விஜய் இதுங்க. இது வரைக்கும் அவர் பேசுறது 2 பேச்சு தான் பப்ளிக்காக பேசியிருக்காரு. விக்கிரவாண்டியில், இப்போ இந்த புத்தக வெளியீட்டில் 2 பேச்சிலையுமே ரொம்ப தீர்க்கமாக, ரொம்ப துணிச்சலாக, கூர்மையான விமர்சனத்தை மத்திய ஆட்சி மீதும் மாநில ஆட்சி மீதும் வச்சுருக்காரு.
புத்தக வெளியீட்டு விழா.
அப்போ இது உண்மையிலே திமுகவுக்கு எதிராக அவர் வைக்கிற அந்த கூர்மையான விமர்சனங்கள் இருக்கு இல்லையா, மக்கள் விரோத ஊழல் நிர்வாகம், இருமாப்புடன் வந்து நீங்கள் இது பண்ணுறீங்க, தலித் மக்களுக்கு எதிரான குற்றங்களை நீங்கள் விசாரிக்கிறது இல்லை, கண்டு கொள்றதில்லை, மணிப்பூரில் பெண்களுக்கு இழைக்கிற அந்த பழங்குடி மக்களுக்கு இணைக்கிற அதுக்கு இணையானது தானேங்க இங்கே வேங்கை வயலில் மற்ற இடத்துல நடக்கிற ஆணவ கொலைகள், அடக்குமுறைகள். அதனால் வந்து ரொம்ப தெளிவாக தான் பேசியிருக்காரு. ஸோ அவருடைய உண்மை எப்பவுமே சுடும் இல்லையா? அவருடைய கூர்மையான பேச்சு, விமர்சனம் தமிழ்நாடு அமைச்சர்களையும் பதபதைக்க வச்சிருக்கு. ஆனால் ஒன்று என்னென்னா, அதை ஒரு பழமொழி இருக்குது, அது நாகரிகமாக இருக்குமான்னு தெரியல எனக்கு. எள்ளு தான் எண்ணெய்க்கு காயணும், எலிப்புழுக்கு எதுக்கு காயணும்னு சொல்லி ஒரு பழமொழி கிராமத்தில் இருக்குது. அது மாதிரி திமுகவினர், திமுக அனுதாபிகள், அமைச்சர்கள் விஜயுடைய பேச்சை கேட்டு அவர் மேலே பாயலாம், அவரை வந்து பதிலடி கொடுக்கலாம், திட்டலாம், அவதூறு பண்ணலாம், தற்கூரின்லாம், ஊயிஸ் விஜயின்லாம். ஆனால் திமுக இல்லாத திமுக கூட்டணி கட்சியினர் அவங்களுக்கும் திமுகவுக்கும் சம்மந்தம் இல்லை, சீட்டு தேர்தல் அதோடு முடிஞ்சு போச்சு. ஆனால் இவங்க தான் இந்த ஆட்சியை காப்பாற்றுறதா நினச்சிக்கிட்டு லாயல் தன் த கிங்குன்னுவாங்க இல்லையா, அரசனை மிஞ்சிய ராஜ விசுவாசத்தில் செயல்படுறாங்க. அது தமிழ்நாட்டு அரசியலுக்கு நல்லதல்ல.
கடைசியா சொல்றாரு, தொல் திருமாவளவன் அவர்களே, நீங்க வந்து நிகழ்ச்சிக்கு வர முடியாம போயிடுச்சு, ஆனா அந்த கூட்டணியோட அழுத்தம் எப்படி இருக்குமோ என்னால வந்து உணர முடியுது, யூகிக்க முடிகிறது.
யூகிக்க முடிந்தது. ஆமாம்,
ஆனா அந்த அம்பேத்கர் விழாவிற்கு நீங்க வராதது வந்து எந்த அளவுக்கு இருக்குமோ நீங்களே இது பண்ணீங்க. அது முக்கியமா ஒரு வார்த்தை சொன்னாரு, நீங்க எங்க இருந்தாலும் உங்களுடைய முழு மனதும் இங்கே தான் இருக்குங்கிறது தான் நிச்சயம் அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தை சொல்லியிருக்கார்.
அது கரெக்டுங்க. அது it is a fact. அவர் ஒன்றும் இட்டுக்கட்டியோ அல்லது கற்பனையாவோ சொல்ல, ஏற்கனவே அவதூறு பரப்பிட்டு இருக்கிறவங்க இதை வேற மாதிரி அரசியல் ரீதியாக சாயம் பூசுவாங்க அப்படின்ற ஒரு தர்ம சங்கடமான நிலையில தான் அவர் வரலையே தவிர, இல்லைன்னு சொன்னால் அவர் வந்திருப்பார். அதை மனசில் வச்சு தான் அவர் தர்ம சங்கடத்துக்கு நான் புரிஞ்சுக்கிறேன், ஆனாலும் அவர் மனசு இங்கே தான் இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி விஜய் சொன்னார். அதை கூட ரொம்ப கேவலமாக தொலைக்காட்சி வாதத்தில் அந்த ஆளூர் ஷானவாஸ் வந்து எங்கள் தலைவரை இவ்வளோ மலிவாக பேசிட்டீங்களா, அப்படியா, அவர் அவர் வந்து இதுக்கு நிர்பந்தத்துக்கு ஆளாவாரா? எல்லாருமே ஒரு நிர்பந்தத்தில் வந்துட்டு ஆளாகிறது சகஜம்தான். அவர் ஒன்றும் விஜய் வந்து திருமாவளவனை வந்து எந்த விதமான அவமரியாதையாகவோ அல்லது தவறாகவோ பேசலை. அவர் நிலை எனக்கு புரிகிறதுன்னு தான் பேசினார். அதே போல் இவர் வந்து நம்ம திருமாவளவனும் இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு திருச்சி ஏர்போர்ட்டில் கொடுத்த இந்த நேர்காணலில் கூட தொலைக்காட்சிகளுக்கு அவர் பர்ஃபெக்டாக பேசினார். ரொம்ப சந்தோஷம், இது ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு. அதே போல் விஜய்க்கும் எனக்கு எந்த சிக்கலும் இல்லை, எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. ஆனால் அவர் வந்து இது போல் அழுத்தம் காரணமாக நான் கலந்துக்கலன்ற மாதிரி யூகிக்கிறேன்னு பேசியிருக்காரு. அதில் எனக்கு உடன்பாடு இல்லைன்னு மட்டும் அவர் கருத்தை ரொம்ப ஜென்டிலாக பண்ணார்.
இப்போ நீங்க
ரெண்டு பேருமே நல்லா இருக்காங்க. அதாவது விஜய் ரொம்ப மரியாதை வச்சிருக்காரு தொல் திருமாவளவன் மேலே. தொல் திருமாவளவன் ரொம்ப நாகரிகமாக பண்பாட்டோடு இந்த நிகழ்ச்சியை தான் கலந்துக்கலைன்னாலும் ரொம்ப சிறப்பாக நடந்தது, மகிழ்ச்சி தெரிவிக்கிறார். அப்போ சம்மந்தப்பட்ட ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்காங்க. ஆனால் இந்த நடுவில் சிண்டு முடிஞ்சு விட்றாங்க பாருங்கள், இந்த விசிகா போன்ற எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அதே போல் திமுகவில் சில அமைச்சர்கள், இவங்க தான் பதட்டத்தில் இருக்காங்க.
2026 தேர்தலுக்கான அந்த பரபரப்பான சூடு, அந்த சூழல் வந்து ஆரம்பிச்சிட்டா சார்? இப்பயிலிருந்தே சொல்ல போனா திமுகவுக்கும் தவெகவுக்கும் எப்படி இருக்கும்?
ஏங்க பாருங்க, நார்மலாக எம்ஜிஆர் முதல்வராக இருந்தபோது கொடுங்க அனுபவம் வாய்ந்த ஆற்றல் வாய்ந்த கலைஞர் கருணாநிதி இதை எதிர்கட்சி தலைவர் இருந்த போது கூட அவங்க ரெண்டு பேர் தான் மோதுறாங்கன்னும் போது கூட கடைசி ஒரு 3 மாதத்தில் தாங்க தேர்தல் பிரச்சாரமே தொடங்குவாங்க. சூடு பிடிக்கும். 3 மாதம்தான். இப்போ மே மாதம்னா ஜனவரி தை மாதத்துக்கு அப்புறம் தொடங்குவாங்க. ஆனால் இப்போ என்னங்க, துணை முதல்வர் சொல்கிறாரு, அமைச்சர்கள் சொல்கிறாங்க, தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குங்கள், திண்ணை பிரச்சாரத்தை தொடங்குங்கள்னு எப்போ சொல்கிறாங்க? போன மாதமே சொல்லிட்டாங்க, 18 மாதத்துக்கு முன்னால். அப்போ எந்த அளவுக்கு அவங்க பயந்துருக்காங்க, விஜயின் வருகையால் எந்த அளவுக்கு அச்சப்பட்டிருக்காங்க அப்படின்றது இப்போவே தெளிவாக தெரியுதே. அதனால் யார் தொடங்குறாங்களோ இல்லையோ, இவங்க தொடங்கிட்டாங்க, திமுக வந்து தொடங்கிட்டாங்க அவங்க தேர்தல் பிரச்சாரத்தை. ஆனால் எப்போவுமே சொல்கிறேன் கேளுங்க, மாரத்தான் ரேஸ் இருக்கு இல்லையா, 10 ரவுண்டு 11 ரவுண்டு, அதில் ஒரு ஃபஸ்ட்டு 7 ரவுண்டு ஸ்லோவாக தான் போகணும். உண்மையான ஜெயிக்கிறவன், உண்மையாக வெளில போகிறவன் ஃபஸ்ட்டு அப்படியே ஒரு 7 ரவுண்டு அப்படியே தான் அப்படியே போயிட்டே இருப்பான். 8, 9, 10, 11 வரும்போது தான் வேகம் எடுப்பான். ஆனால் விவரம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா முதல்ல ஓடி கலைச்சிருவாங்க. 7 ரவுண்டை வரும்போதே இவங்களுக்கு நாக்கு தள்ளிடும். அதுக்கப்புறம் இவங்களால் வேகத்தை கூட்ட முடியாது. அப்போ விஜய் வந்து இப்போ ஸ்லோவாக போகிறார், களத்துக்கு வா களத்துக்கு வான்னா அவருக்கு எப்போ வரணும்னு அவருக்கு தெரியும். எங்கே வரணுமோ அங்கே கரெக்டாக வருவார். அவர் ரஜினி மாதிரி வரேன் வரேன்னு சொல்லிட்டு ஏமாற்ற மாட்டார். அதனால் இவரை பொறுத்த வரையில் இப்போ இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. 18 மாதம் இருக்குங்க, எவ்வளோ நடக்கலாங்க, எது ஒன்றாலும் நடக்கலாம், எப்படி ஒன்றாலும் அலையன்ஸ் மாறலாம். அதனால் இவங்க பதட்டத்தில் இருக்காங்க திமுக. அதன் காரணமாகத்தான் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குறாங்க, இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து அவங்களுடைய அச்சத்தை தான் காட்டுகிறது.
ஓகே சார், உங்கள் கருத்துக்களை பரிமாறி கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.